பெரியோர்களே, சான்றோர்களே, இப்ப நீங்க பார்க்க போறது மாடர்ன் தெருக்கூத்து.
ஏதாவது தப்பு தவறு இருந்தாங்களே உங்க வீட்டு புள்ளையா நினைச்சு மன்னிச்சிருங்க.
இந்த உலகத்துல மனுஷங்க மொத்தம் ரெண்டு விதம்.
அப்படியா? அது என்ன ரெண்டு விதம்?
ஒண்ணு உண்மையா உழைக்கிறவன், உழைக்கிற மாதிரி நடிக்கிறவன்.
அப்ப இன்னொன்னு அது எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது?
இந்த காட்சிய பாருங்க, நீங்களே புரிஞ்சுக்குவீங்க.
என்னது இதெல்லாம் இப்படி கிடக்குது? சோ நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேங்க சார். சாருக்கு இப்படி இருந்தா பிடிக்காது, யாருமே கேட்கலைங்க சார். நீங்க வந்து ஒரு அதட்டு அதட்டுனீங்கன்னா எல்லாருமே கேட்டுக்குவாங்க சார்.
ஹலோ, எல்லாம் வாங்க. இது மாதிரி ஆபீஸ் எப்பவுமே கிளீனா இருக்கும்
சார். இது ஓனருக்கு தெரியுமாங்க சார்?
ஓ, நீ என்னையவே குத்து பேசுறியா?
சாரே நீ எழுத்து பேசுறியா? சாரு கோவம் வந்துருச்சு, என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல.
Good morning sir.
யாரா நீ? குட் ஆஃப்டர்நூன் டைம் வந்துட்டு குட் மார்னிங் சொல்ற?
சார் உங்களுக்கு காமெடி சென்ஸ் அதிகம் சார்.
உங்களுக்கு சிரிப்பு வரல?
எங்களுக்கு சிரிப்பே வரலையே.
சரி, வேலை மட்டும் சரியாவா வருது? வேலை நேரத்தை இந்த மாதிரி வேடிக்கை பார்த்ததுனால உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் கட்டு.
சார் இதெல்லாம் உங்களுக்கு தேவைதாங்க சார். உங்ககிட்ட வாலாட்டினா நீங்க சும்மா விடுவீங்களா?
ஆ, எப்படி
வேலை செய்யற இடத்துல எல்லாம் நடக்கிறதானப்பா.
அது எப்படி? கடவுள்னு ஒருத்தர் பார்த்துட்டு சும்மாவா இருப்பாரு?
அப்படியா? என்ன பண்ணுவாரு?
இப்ப பார்.
ரெண்டு ரெண்டு.
Hello, good morning sir.
உங்க பிரான்ச்ல பெரிய ப்ராஃபிட்டே இல்ல. சீக்கிரமா கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு அக்கவுண்ட் சப்மிட் பண்ணுங்க.
Hello hello sir sir
Sir sir என்னாச்சுங்க சார்? உங்களுக்கு ப்ரொமோஷன் போட்டாங்களா? உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சா எனக்கும் ப்ரொமோஷன் கிடைச்சதானேங்க சார்.
யோ, கம்பெனி க்ளோஸ் பண்ண சொல்றாங்கயா.
சார் அது அஞ்சரைக்கு சார்.
யோ, டோட்டலா க்ளோஸ் பண்ண சொல்றாங்க.
என்னது பையன் வேலை
எல்லாத்துக்கும் போச்சு.
போச்சா?
கோவிந்தா கோவிந்தா.
என்னடா சொல்ற?
டேயா,
வேலையே போயிடுச்சு. என்னடா ஐயா கொய்யான்ட்டு போட.
சார் எங்களுக்கு வேலை செய்ய தெரியும், நாங்க எங்க வேணாலும் போய் பொழைச்சுக்கோ. நீங்க என்ன சார் பண்ண போறீங்க?
வழக்கம் போல இவர் யார் காலையா புடிச்சு மேலே ஏறி போயிடுவாரு. இவர் இவர் காலடியிலே கிடக்க போறாரு.
இந்த உலகம் இப்படி தாங்க. யாரும் என்னடா கெட்டவன் வாழ்றான்னு நினைக்க கூடாது,
நல்லவன் நெசுங்கிறான்னு நினைக்க கூடாது.
நக்கலா பேசி சிக்கலில் போறவங்க கதை தெரியுமா?
நக்கலே சிக்கலின்னு மாப்பிள நீ தூள் கிளப்பற.
என்ன மாமே இந்த மழைக்கே கொடைய புடிச்சிட்டு வர? உங்களை மாதிரி ஆளுங்களால மாமா மழையே பெய்ய மாட்டேங்குது.
ஐயோ என்ன மாமா இவ்வளவு ஸ்பீட்ல வர? நீ போறதுக்குள்ள உன் பேரன் பேத்திக்கு கல்யாணம் முடிஞ்சிரும் போல இருக்கு.
என்ன மாமே தம் அடிக்கிறியா?
பழக்கம் இல்லப்பா.
தலைவாடி வேணுமா?
பழக்கம் இல்லப்பா.
தண்ணி வேற ஏதாவது?
பழக்கம் இல்லப்பா.
நீ எல்லாம் எதுக்குடா உயிரோட இருக்க? மனுஷன் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்.
என்னப்பா இப்படி சொல்றான்?
பாய் கொஞ்சம் இருங்க பாய். ஒரு பக்கத்தை பாத்துட்டீங்க, இன்னொரு பக்கத்தை அந்த கடவுள் காட்டுவாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்க எல்லாம் சந்திச்சுக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குது நீங்களே பாருங்க.
ஏப்பா இவ்வளவு சோகமா இருக்க? அன்னைக்கு மழையில நனைஞ்சேன்ல மாமே, அதான் காய்ச்சல் வந்து சீக்கு வந்த கோழி மாறி ஆயிட்டேன் மாமே. என்னப்பா கால்ல கட்டு?
அதுவா மாமே, அன்னைக்கு வண்டியில ஸ்பீடா போனா தடுமாறி சாக்கடையில விழுந்துட்டேன் மாமே.
சாக்கடை சாக்கடை வந்துருச்சுன்னு சொல்லுப்பா.
என்னடா
சும்மா சும்மா காமெடி காமெடி.
என்னப்பா ஆச்சு? டாக்டர் போனியாப்பா?
போனே.
டாக்டர் என்ன சொல்றாரு?
அவரா அவரு கண்ணையும் கல்லாட்ட போச்சு, கிட்னி சட்னியா போச்சு, நுரையீரல் சுருங்கி போச்சு, பித்தப்பை விரிஞ்சு போச்சு சொல்லிட்டாரு.
இத்தனை நோயோட கிட்னிலாம் இல்லாமலே இருக்கலாம்ப்பா.
டேய்,
நீ சொன்ன அதே டைலாக் தான்ப்பா, கொஞ்சம் மாத்தி சொல்றேன். எல்லா போதை பொருளும் இருப்புல கெட்டு போக வச்சிருப்பா. வலியும் வேதனை தந்தா மரணத்தை தருகிறத மறந்துடாத நண்பா.
சரி, அடுத்த கதைக்கு போலாமா?
போவோம் போவோம். நமக்கு பத்து நிமிஷம் தானே கொடுத்திருக்காங்க, அதுக்குள்ள கடையை சாத்திட்டு நடைய கட்டணும்.
இங்க எதுவுமே நிரந்தரம் இல்ல.
ஆமா, நீ நான் இங்க உள்ளவங்க யாருமே நிரந்தரமானவங்க இல்ல.
அதனால மக்களுக்கு நீ என்னதான் சொல்ல வர?
பாரு பாரு, பார்த்தாதான் எல்லோருக்கும் புரியும்.
உங்க ஏரியாவில எங்க கம்பெனி வரப்போகுது, அதனால இந்த இடத்த காலி பண்ணிட்டாங்க.
ஐயா, இந்த இடத்தை விட்டு நாங்க எங்கய்யா போறது?
ஐயா, இந்த இடத்தை விட்டு போறதுக்கு நாதி இல்லைங்க ஐயா.
நான் ஒண்ணும் உங்களை சும்மா போக சொல்ல, காசு தரேன்.
காசு குடுப்பீங்க, ஆனா இது விவசாய நிலம். இதே மாதிரி விவசாய நிலம் கிடைக்குமா ஐயா? எங்களுக்கு காசெல்லாம் வேண்டாம், எங்க பூமியும் வயல் இது மட்டும் போதுங்க ஐயா.
சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்க. உங்ககிட்ட இருந்து எப்படி நடத்தாங்கன்னு எனக்கு தெரியும். இந்த முட்டாள்கள் கூட்டத்தை எப்படி தூணோட அழிக்கிறேன் பாரு.
ஐயா, இது முட்டாள்கள் கூட்டம் இல்ல, விவசாயிகள் கூட்டம்.
என்ன ஆச்சு அடுத்து?
எல்லாம் அவனோட செயல்.
என்னப்பா ஆடுற?
புரியல, பூகம்பம் வருது.
அடுத்து என்ன வரும்?
நீயே பார், பூகம்பம் தான் நின்னுருச்சுல.
ஹாய் மக்களே.
ஐயா, நீங்க என்னங்க ஐயா இங்க?
வந்த பூகம்பத்தை எல்லாம் போயிடுச்சு, பசிக்குது. நீங்க விவசாயின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு போட முடியுமா?
இது என்னங்க கேள்வி? நாங்க யாரு வந்தாலும் சாப்பாடு போடுவோம். இந்தாங்க ஐயா, இப்போதைக்கு பிஸ்கட் பாக்கெட் தாங்க இருக்கு.
ஐயா என்னங்க தண்ணி? பார்த்து பொறுமையை சாப்பிடுங்க. இது வரைக்கும் எங்ககிட்ட இருந்த எல்லாத்தையும் புடுங்குவாங்க. நான் எதையும் யாருக்கிட்டே புடுங்கினதில்லை.
நீங்க சாப்பிடலையா?
ஐயா, நாங்க விவசாயிங்க, எங்களுக்கு பசி பட்னி எல்லாம் பழகி போச்சுங்க ஐயா. நீங்க சாப்பிடுங்க.
காசு பணம் துட்டு எவ்வளவு வேணாலும் வச்சுக்கோங்க.
பசின்னு வந்தா திங்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க.
அவ்வளவுதான், கதை முடிஞ்சிருச்சு.
கை தட்டினா போயிடலாம்.